DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் தற்போது நாம் தரிசித்து கொண்டிருக்கிற ஆலயம் செட்டிக்குளம் அப்படிங்கிற ஊர். இது திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் பெரம்பலூரிலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய சிறப்புகளை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த கிராமத்தில் இந்த ஆலயம் இல்லாத போது, அதாவது செட்டிக்குளத்தில் தண்டாயுதபாணி சுவாமியும் வரல, இங்கே இருக்கிற ஏகாம்பரேஸ்வரர் கோவிலும் வரல. அப்போ ஒரு வணிகர் இந்த பகுதி வழியாக செல்கிறார். அவருக்கு இரவு நேரத்தில் ஒரு தரிசனம் கிடைக்கிறது. இறைவன் ஜோதிலிங்கமாக தரிசனம் கொடுக்கிறார். ஏகாம்பரேஸ்வரருக்கு இன்னொரு பேர் ஜோதிலிங்கம்னு ஒரு பேர் இருக்கு. அந்த தரிசனத்தை பார்த்த பிறகு இந்த திருக்காட்சிகளை பற்றி யார்கிட்ட சொல்றார் அப்படின்னா, பராந்தக சோழன், உறையூரை தலைநகராக கொண்டு ஆளக்கூடிய சோழ மன்னன். அந்த பராந்தக சோழன்ட்ட சொல்லலான்னு அரண்மனைக்கு போற இந்த வணிகர். ஏன்னா இந்த திருக்காட்சி நமக்கு மட்டும் கிடைக்கக்கூடாது. இந்த இடத்துல இந்த இறைவனது அருளாட்சி காணப்படுகிறது. இந்த இறைவனை அனைவரும் தரிசனம் செய்யணும். இந்த இடத்துல இறைவனே குடிகொண்டிருக்கிறார். இந்த தகவலை அந்த மன்னன் கிட்ட சொல்றதுக்காக அரண்மனைக்கு செல்கிறார் வணிகர். ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா அதை நாலு பேர் இல்லை, நாற்பது பேர் இல்லை, நாலாயிரம் பேர்கிட்ட சொல்லலாம். ஒரு தவறான விஷயம், இந்த விஷயத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடாது அப்படின்னா நம்மளோட வச்சு அந்த விஷயத்தை உள்ள பூட்டிடணும். ஒரு சந்தோஷமான விஷயத்தை பல பேர்கிட்ட சொல்லலாம், பலருக்கும் பலன் விளையக்கூடியதாக இருந்தால். ஒரு கிராமத்தில் இப்படி ஒரு திருக்காட்சி அப்படின்னா அந்த கிராமத்தில் சர்வேஸ்வரனது அருளாட்சியானது காணப்படுகிறது. அந்த ஊரில் இறைவனாகப்பட்டவர் காணப்படுகிறார். இதை சொல்லணும். சொன்னால்தான் அங்கே ஒருத்தர் கோவில் கட்டுவார், ஒரு வழிபாடு ஏற்படும், அந்த இறைவனை பற்றி பலருக்கும் தெரியும். அப்படிதான் இந்த வணிகர் என்ன பண்றார், சோழன் கிட்ட போறார், பராந்தக சோழன் கிட்ட போறார். அந்த பராந்தக சோழன் கிட்ட சொல்கிற போது அந்த நேரத்தில் பாண்டிய தேசத்தை ஆளக்கூடிய மன்னனும் அங்கே வந்திருக்கான். ஒரு பாண்டியனும் வந்திருக்கான். எங்க சோழ அரண்மனையில் காணப்படுகிறான். அந்த பாண்டியனுக்கும் இந்த விஷயம் தெரிய வருகிறது.
நீங்கள் ஆதி காலத்தில் பார்த்தீங்கன்னா சோழ தேசமாகட்டும் பாண்டிய தேசமாகட்டும், பாண்டியர்களும் சோழர்களும் எந்த பக்தியில் சிறந்து விளங்கினார்கள் அப்படின்னா சிவபக்தியில் சிறந்து விளங்கினார்கள். எண்ணற்ற சிவாலயங்களை கட்டினார்கள், சிவாலயங்களுக்கு திருப்பணிகளை நடத்தினார்கள். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சோழனும் பாண்டியன் கிட்டையும் இந்த விஷயத்தை சொல்றார். யாரு? வணிகர் சொல்றார். பாண்டிய மன்னன் விருந்தினராக இந்த இடத்திற்கு வந்திருக்கான், சோழ தேசத்தினுடைய அரண்மனைக்கு வந்திருக்கிறான். இந்த வணிகர் சொன்னதை கேட்ட உடனே ரெண்டு பேருக்கும் ஆச்சரியம். அதுவும் விருந்தினராக வந்த பாண்டிய மன்னனுக்கு ஆச்சரியம். அப்படியா, எந்த இடத்துல உங்களுக்கு தரிசனம் கிடைச்சது, அந்த இடத்தை எங்களுக்கு காமிங்க அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்றாங்க. இரண்டு மன்னர்களையும் அவர்களது படையாட்களோடு இந்த வணிகர் குறிப்பிட்ட இடத்திற்கு வருகிறார். அதாவது எந்த இடத்துல தரிசனம் கிடைச்சதோ அந்த இடத்துக்கு கூட்டிட்டு வர்றார். அந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்த உடனே இந்த இடத்துல தான் தரிசனம் அப்படிங்கிறத அவரால் சரியா சொல்ல முடியல. அவர் தடுமாறுகிறார். ராத்திரியில பார்த்துருக்கார், ராத்திரியில தரிசனம் கிடைச்சது அவருக்கு. தரிசனம் கிடைச்சதெல்லாம் உண்மை, அந்த சிவனை பார்த்ததும் உண்மை, ஜோதி சுரூபனா தரிசனம் பண்ணினதும் உண்மை, தேவர்கள் முனிவர்கள் அத்தனை பேர் பூஜை பண்ணினதும் உண்மை. ஆனால் அது எந்த இடம் அப்படிங்கிறத அவரால் சொல்ல முடியல, தடுமாறுகிறார். அவர் தடுமாறுகிற போது அந்த இடத்துல ஒரு முதியவர் தோன்றுகிறார். யாரு? ஒரு முதியவர். அந்த முதியவர் கையில் என்ன வச்சிருக்கார்? கரும்பு வச்சிருக்கார். கரும்பை கையில வச்சுட்டு ஒரு முதியவர் இந்த இடத்தில் தோன்றுகிறார். இந்த சோழனும் பாண்டியனும் அந்த முதியவரை பார்க்கிறார்கள். யார் இந்த முதியவர் திடீரென இந்த இடத்திலே காணப்படுகிறாரேன்னு ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருக்கிற போது இந்த முதியவர் சொல்றாராம், யார் இந்த வணிகர், சோழன் பாண்டியன் எல்லோரையும் பார்த்து விட்டு சொல்கிறானா, யார் இந்த முதியவர் சொல்றாராம், என்ன உங்களுக்கு அந்த சிவலிங்கம் எந்த இடத்துல தரிசனம் கொடுத்ததுன்னு தெரியணும் அதானே அப்படிங்கிற. ஆமாமா, அந்த இடத்த தான் நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம். யார்? பராந்தக சோழனும் இந்த பாண்டிய மன்னனும் அந்த இடத்த தான் நாங்கள் தேடிட்டு இருக்கோம்னு சொன்ன உடனே அந்த முதியவர் என்ன பண்ணுறாராம், ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு அழைத்து சென்று இந்த இடத்துல தான் அப்படின்னு சிவலிங்கத்தை மீண்டும் காண்பிக்கிறார். அந்த சிவலிங்க தரிசனமும் இவர்களுக்கு கிடைக்கிறது. இதை பார்த்த உடனே இந்த இரண்டு மன்னர்களுக்கும் அந்த வியாபாரிக்கும் வணிகருக்கும் ஆச்சரியம். யாரடா இவர், இந்த முதியவர் திடுமென இந்த இடத்திலே தோன்றி இந்த இடத்தை நமக்கு அடையாளம் காண்பிக்கிறாரே அப்படின்னு, இவர் சாதாரணப்பட்டவராக இருக்க முடியாதே அப்படின்னு நினைச்சு அந்த முதியவரை பார்க்கிறாராம். அடுத்த கணம் அந்த முதியவர் எங்கே நிற்கிறார் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம செட்டிக்குளத்தில் தண்டாயுதபாணிய மலைக்கு மேலே தரிசனம் பண்றோம் இல்லையா, அந்த மலையின் மீது நின்று கொண்டிருக்கிறார். யாரு? இந்த முதியவர். கையில கரும்போடு. இந்த முதியவரை பார்க்கிறார்கள் இந்த இரண்டு மன்னர்களும் அந்த வணிகரும். எப்படியடா அதற்குள் இந்த முனிவர் இந்த மலை மீது ஏறினார் என்று யோசித்துக் கொண்டிருக்கிற போது அந்த முதியவர் முருகப்பெருமானாக இவர்களுக்கு காட்சியை கொடுக்கிறார். கையில் என்ன வச்சுருக்கார்? கரும்பு வச்சுருக்கார். அந்த முதியவர் முருகனாக காட்சி கொடுத்த உடனே இந்த இரண்டு மன்னர்களும் ஆனந்தப்பட்டு அந்த முருகப்பெருமானை தரிசிக்கிறார்கள். இந்த பாண்டிய மன்னனுக்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னா, நாம ஒரு விருந்தினராக வந்த இடத்துல ஒரு சிவபெருமான் குடிகொண்டிருக்கிற இடத்தை தரிசனம் பண்ண முடிஞ்சது, ஒரு முருகப்பெருமானையும் தரிசனம் பண்ண முடிஞ்சது. இந்த இருவரையும் நேருக்கு நேராக தரிசிக்கின்ற பேரானது இந்த திருத்தலத்திலே நமக்கு கிடைத்திருக்கிறது அப்படின்னு மகிழ்ந்து என்ன பண்றாராம் அந்த பாண்டிய மன்னனும் இந்த சோழ மன்னனும் இந்த இருவருக்கும் இந்த இடத்துல ஆலயம் கட்ட வேண்டும் என்று தீர்மானிக்கிறார்கள். எந்த இடத்துல? எந்த இடத்துல சிவபெருமான் காட்சி கொடுத்தாரோ அந்த இடத்துல சிவாலயம். எந்த மலை மீது முருகப்பெருமான் காட்சி கொடுத்தாரோ அந்த இடத்துல முருகப்பெருமானுக்கு ஆலயம். இது ரெண்டையும் கட்டணும்னு தீர்மானிச்சு ரெண்டையும் கட்டுறாங்களாம். அப்படி கட்டினது தான் சிவன் கோவில் தான் ஊருக்குள்ள இருக்கிற ஏகாம்பரேஸ்வரர் ஆலயம். அந்த இடத்துல தான் சிவபெருமான் ஜோதிலிங்கமாக காட்சி கொடுத்து தேவர்களும் முனிவர்களும் தன்னை பூஜிக்கிற ஒரு மிகப்பெரிய பேற்றை மற்றவர்களுக்கு உணர்த்தி இருக்கிறார்கள். அப்படின்னா அந்த ஏகாம்பரேஸ்வரர் எப்படிப்பட்டவர் பார்த்துக்கங்க. எந்த அளவுக்கு ஏகாம்பரேஸ்வரருக்கு ஒரு சக்தி காணப்படும். மலைக்கு மேல முருகப்பெருமான் கரும்போடு காணப்படுகிறார். சரி, அந்த முதியவர் எதற்காக கரும்போடு காணப்படுகிறார்? இந்த மலைக்கு மேலே ஏன் கரும்போடு இருக்கணும்? நம்ம ஏற்கனவே பார்த்தோம், கீழே இருக்கிற கோவிலில் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலில் காமாட்சி கிட்ட கரும்பு இல்லைன்னு பார்த்தோம். அப்படின்னா என்ன? அந்த கரும்பு அங்கிருந்து இங்கே இடம்பெயர்ந்திருக்கிறது. என்ன காரணத்தினால காமாட்சியிடமிருந்து முருகனிடம் கரும்பு போச்சு அப்படின்னா, அதற்கு முன்னால புராண நிகழ்வு ஒன்று. கைலாயத்தில் ஈஸ்வரனும் ஈஸ்வரியும் காணப்படுகிறார்கள் கைலாயத்தில். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அவ்வப்போது யுத்தமானது நடந்து கொண்டே இருக்கும். அந்த யுத்தம் நடக்கிறப்ப பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் பார்த்தீங்கன்னா தேவர்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக காணப்படும், அசுரர்கள் பலம் ஓங்கி காணப்படும். அதனால் என்ன பண்ணுவாங்க, இந்த தேவர்கள் கைலாயத்துக்கு போயிட்டு பார்வதி பரமேஸ்வரனை வணங்கிட்டு, எங்களுக்கு அசுரர்கள் தொந்தரவு அதிகம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களை எப்படியான கட்டுக்குள் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பிரார்த்தனை வைப்பாங்க.
அதுபோல அசுரர்கள் என்ன பண்றாங்க, தேவர்களுக்கு அதிகம் தொல்லைகளை கொடுத்து கொண்டிருந்த ஒரு காலத்துல இந்த தேவர்கள் அத்தனை பேரும் ஒன்று திரண்டு கைலாயத்திற்கு செல்கிறார்கள். கைலாயத்துக்கு போய் சொல்றாங்க, எனக்கு எங்களுக்கெல்லாம் இந்த அசுரர்கள் கொடுக்கிற தொந்தரவு தாங்க முடியல, எந்த ஒரு நல்ல நிகழ்ச்சியும் எங்களால் பண்ண முடியல, ஒரு வழிபாடு பண்ண முடியல, ஒரு யாகம் பண்ண முடியல, இந்த அசுரர்களை எப்படியானது ஒழிக்கணும் அப்படின்னு பார்வதி பரமேஸ்வரிடம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அப்ப முருகன் அங்க இருக்காராம். முருகன் என்ன சொல்றாராம், இந்த தேவர்களை பார்த்துவிட்டு நான் அழிக்கிறேன் அசுரர்களை, நீங்க கவலைப்படாம போங்க அப்படின்னு சொல்லி அன்னையிடமிருந்து வேலாயுதம் பெற்றுக்கொண்டு, யாரு பார்வதிட்டேந்து வேலாயுதம் பெற்றுக்கொண்டு அசுரர்களை அழிக்கிறார். அசுரர்களை அழிச்சு முடிச்சாச்சு. எந்த அசுரர்கள் தேவர்களுக்கு இடையூறு விளைத்து கொண்டிருந்தார்களோ அத்துணை அசுரர்களையும் அழித்தாயிற்று. இந்த அசுரர்களை அழித்த பிறகு முருகப்பெருமான் என்ன பண்றாராம், போய் அன்னை கிட்ட சொல்றாராம், அம்மா கிட்ட சொல்றாரு. இப்போ ஒரு பையனே ஒரு நல்ல காரியம், ஒரு ஸ்கூலில் நல்ல மார்க் வாங்கியிருக்கான், ஏதோ ஒரு ஆஃபீஸில் ஒரு வேலையில் ஒரு பெரிய ப்ரொமோஷன், ஒரு பெரிய ரிவார்டு கிடச்சிருக்கு அப்படின்னா இந்த பையன் என்ன பண்ணுவான், முதல்ல அம்மா கிட்ட வருவான். அம்மா கிட்ட வந்து பெருமையாக சொல்லுவான், அம்மா இது போல் எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு பெருமையாக சொல்லுவான். அதுபோல் வந்து சொல்கிறான். அதுபோல பெருமையாக சொல்கிற போது அன்னை பார்வதி மகிழ்ந்து போகிறாளாம். இதை விட அம்மாவுக்கு என்ன பெரிய கொடுப்புன்னு இருக்க முடியும்? மகன் மிகப்பெரிய சாதனை செய்து விட்டானே அப்படிங்கிறது அன்னைக்கு அத்துணை ஆனந்தமாக காணப்படுகிறது. அதை கேட்டுட்டு இந்த அன்னை என்ன பண்றாளாம், அம்பாள் என்ன பண்றாளாம், தன்னிடம் இருக்கக்கூடிய கரும்பை, அந்த கரும்பு வச்சிருக்காங்க இல்லையா, அந்த கரும்பை பராசக்தி ஆகப்பட்டவள் தனது திருக்குமாரனிடம் கொடுக்கிறார். ஒரு பெரிய சாதனை முடித்தோம் அப்படின்னா நமக்கு ஏதான ஒரு கிஃப்ட் கிடைக்கும், ஒரு பரிசு கிடைக்கும், ஒரு பாராட்டு கிடைக்கும். அதுபோல இந்த கரும்பானது ஒரு பரிசாக அன்னையிடம் இருந்து முருகப்பெருமானுக்கு கிடைக்கிறது. அந்த கரும்பத்தான் முருகப்பெருமான் தனது திருக்கரத்திலே சுமந்து கொண்டிருக்கிறான். இந்த கரும்பை மகனிடம் கொடுத்த காரணத்தினால இந்த ஆலயத்தில் காமாட்சி தேவியிடம் கரும்பு கிடையாது. அதாவது எப்படி இருக்கு பாருங்க, புராணம் அப்படிங்கிறது அது ஜோடிக்கப்பட்டது அல்ல, அந்த கரும்பை தன்னிடம் இருக்கக்கூடிய கரும்பை காமாட்சி கொடுக்கிறார் ஒரு வெகுமதியாக. ஒரு முக்கியமான பொருள் ஒருத்தர் வச்சிருக்கார், அவருடைய ரத்தம் தொடர்பான மகனோ மகளோ ஒரு சாதனை செய்கிற போது தான் பொக்கிஷமாக பாதுகாத்து வரக்கூடிய பொருளை பரிசாக கொடுப்பார். நம்மளே நிறைய படிச்சிருக்கோம். அதுபோல கரும்பை பொக்கிஷமாக பாதுகாத்து வந்த அந்த அன்னை தனது குமாரனிடம் கொடுக்கிறார். அதைத்தான் இன்னைக்கு செட்டிக்குளத்தில் முருகப்பெருமான் கையில் வச்சிருக்கார். ஒரு முருகப்பெருமான் ஆலயத்தில் விசேஷங்கள் அதிகம், திருவிழாக்கள் அதிகம். இந்த ஆலயத்தில் செட்டிக்குளம் தண்டாயுதபாணி சுவாமி ஆலயத்தில் எது ரொம்ப விசேஷமான திருவிழா அப்படின்னா பங்குனி உத்தரம். பங்குனி உத்தரத்தை ஒரு மகோத்சவமாக கொண்டாடுவார்கள். மிகப்பெரிய திருவிழாக பத்து நாள் திருவிழாவாக கொண்டாடுவார்கள். அந்த திருவிழாவில் பார்த்தீங்க அப்படின்னா வேறு எங்கும் காண முடியாத ஒரு விசேஷம். அஞ்சாம் நாள், ஏழாம் நாள், ஒன்பதாம் நாள், மூணு நாளில் பார்க்கலாம். என்ன விசேஷம்? ஒரு ஆலயத்தில் தெய்வீக திருக்கல்யாணம் அப்படின்னா அந்த பத்து நாள் திருவிழாவில் ஒரு நாள் மட்டும்தான் நடக்கும் திருக்கல்யாணம் அப்படிங்கிறது. ஆனால் இந்த செட்டிக்குளம் ஆலயத்தில் மூன்று நாட்கள் திருக்கல்யாணம் நடக்குமா? யாருக்கு? முருகப்பெருமானுக்கு. செட்டிக்குளம் ஆலயத்தில் அஞ்சாம் நாள் திருக்கல்யாணம் நடக்கும், ஏழாம் நாள் நடக்கும், ஒம்போதாம் நாள் நடக்கும். ஒம்போதாம் நாள் தான் தேர் திருவிழா. அந்த தேர் திருவிழா துவங்குவதற்கு முன்னால் முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாணம் நடக்குமாம். பங்குனி உத்தர காலத்தில் மூன்று திருக்கல்யாண வைபவத்தை ஒரே ஆலயத்தில் தரிசிக்க முடியும் அப்படின்னா அது செட்டிக்குளம் தண்டாயுதபாணி சுவாமி ஆலயமாகத்தான் இருக்க முடியும். இப்பேற்பட்ட அதிக சிறப்புகளை கொண்ட ஆலயமாக மலைக்கு மேலே ஒரு கரும்போடு காணக்கூடிய முருகப்பெருமானாக இன்றைக்கு அந்த குமரக்கடவுள் நமக்கு தரிசனம் தந்து கொண்டிருக்கிறார். இந்த ஆலயத்தை தரிசிக்கின்ற அன்பர்கள் முருகப்பெருமானது திருக்காட்சி எங்கே தினமும் பட்டு கொண்டிருக்கிறதோ, அந்த பார்வை எங்கே படுகிறதோ அந்த ஏகாம்பரேஸ்வரர் ஆலயத்தையும் சென்று தரிசிக்க வேண்டும். நாளைய நிகழ்ச்சியில் இன்னொரு புதிய ஆலயத்தை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.